அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஆடி 18. ஆடி 18 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நன்னாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் நம்ம எந்த ஒரு சுப காரியங்களை பண்ணும் பொழுதும் அதுக்கு அபரிவிதமான அடுத்த வருடத்துக்குள்ள ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாளில் என்னென்ன பண்ணலாம் இந்த ஆடிப்பெருக்கு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலியாக இருக்கிறவங்க தாலிச்சரடு மாத்துறது, மாங்கல்யம் மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி 18 நாளில் நம்ம போய் புனித நீராடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான விஷயமா இருக்குது. அப்போ புனித நீராடும் பொழுது நமக்கான அனைத்து விதமான விஷயங்களும் கிடைக்கும். அதாவது நம்ம நினைக்கக்கூடிய மனசுல என்ன நினைக்கிறோமோ, நல்ல எண்ணங்களை நினைக்கும் பொழுது அந்த எண்ணத்துக்கான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்க போய் நீராடி வழிபாடு பண்ணும் பொழுது அவங்களுக்கு திருமண காரியங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். பெண்களாக இருந்தால் அதாவது புனித நீராடிட்டு மஞ்சள் கயிறு சுமங்கலிக்கு தானமாக கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு சீக்கிரம் திருமண காரியம் கைகூடும். ஆண்களாக இருந்தால் புனித நீராடிட்டு கோவிலை வலம் வரணும். அதாவது 108 தடவை வலம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது சீக்கிரம் உங்களுக்கு சுப காரியங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது போக நம்முடைய பொருளாதாரமாகட்டும், குடும்ப ஒற்றுமையாகட்டும், நோய் நொடியிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா ஆற்றங்கரையோரமாக நம்ம குளிச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிலிங் கவர், அதாவது சாப்பாடெல்லாம் பேக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பாயிலிங் கவர் வாங்கிக்கிங்க. அதாவது பாயிலிங் பாக்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா பால், பன்னீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றி உங்கள் மனசார என்ன உங்களுடைய நல்ல எண்ணங்கள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் மனசார வேண்டிட்டு அந்த தண்ணியில் விட்டுருங்க. விடும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நீங்கள் செஞ்ச விஷயம் அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்களை நிகழ்த்தக்கூடிய நாளாக, அற்புத நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் பயன்படுத்தணும், பயன்படுத்தி மேன்மை அடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நம்முடைய ammayappar astro channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வர இருக்கு. நன்றி, வணக்கம்.